இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, மண்பானையில் சுவையான பாகற்காய் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையானது என்னென்னா, பாகற்காயை நாலாக நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். 2 மீடியம் சைஸ் தக்காளியை நாலாக கட் பண்ணி வச்சுக்கணும். 20 வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு 10 பல் பூண்டு, கொஞ்சோண்டு சோம்பு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த பூண்டை போடணும். பூண்டு நல்லா அப்படி ஆனதுமே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் எடுத்து போடணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற மாதிரி நல்லா வதக்கணும் எண்ணெயிலையும். வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சம் சோம்பு எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, சோம்பு அதை போடணும். வெங்காயம் இது இப்படி கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து இதையும் நல்லா வதக்கணும். இதோட கொஞ்சம் கருவேப்பிலை இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கணும் எண்ணெயிலேயே. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் வதங்கினோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சிடணும். அதுக்கப்புறம் இதோட சேர்க்கறதுக்கு கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சமாக தேங்காய், அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் அந்த கசப்பு கொஞ்சம் இல்லாமல் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அந்த வதக்கி வச்சுருந்த வெங்காயம் தனியாக ஒரு தட்டை கொட்டி ஆற வச்சுருங்க. அடுத்து வெங்காயம் வதக்கணும் அதே இதுலையே பாவக்காயை போட்டு நல்லா எண்ணெயை ஊற்றி நல்லா வதக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு பாவக்காயை பேனில் போட்டுக்கணும். கட் பண்ணி வச்சுருக்க எல்லா பாவக்காயும் போட்டுடணும்.
அந்த விதையோடு இருந்தால் தான் அதோட டேஸ்ட்லாம் அப்படியே இருக்கும். அதனால் விதையை தனியாக எடுக்கக்கூடாது. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா தேவையான அளவு எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா வதக்கணும். நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிடணும் பாவக்காயை. இப்படி லைட்டாக கொஞ்சம் வதங்கினோடனே கொஞ்சம் தூள் உப்பு ஒரு ஸ்பூன் ஆகிற மாதிரி கொஞ்சமாக அந்த மாதிரி தூள் உப்பு அப்படி போட்டு நல்லா வதக்கணும். அப்போ தான் உப்பு காயில் நல்லா இதாகும். உப்பு போட்டோம்னா நல்லா வேகமாக வதங்கிடும். அப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம், எடுத்து வச்சுருக்க தேங்காய் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைக்கணும். மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்க அந்த வெங்காயம், தேங்காய் இந்த இதோட ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் போடுங்க. 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் மட்டும் போடுங்க. போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சு நல்லா அரைச்சிருங்க. நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம், தேங்காய் இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சு பாருங்க. பாவக்காய் உப்பு போட்டனால வேகமாகவே வதங்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வதங்கணும். பாவக்காயை உடச்சி விட்டுறக்கூடாது, அப்படியே கட் பண்ண மீனிக்கு தான் இருக்கணும். ஆனால் நல்லா வதங்கி இருக்கணும். பாருங்க, பாவக்காய் நல்லா வதங்கிருச்சு. போதும், வதங்கினது போதும். இது நல்லா வதங்கிருச்சு எண்ணெயிலேயே. இந்த மாதிரி வதங்கினா தான் கசப்பு இருக்காது பாவக்காய். வதங்கினது போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து ஊற வச்சுக்கணும். தண்ணி ஊற்றி நல்லா ஊறட்டும், ஊற வச்சுக்கணும். அடுத்து மண்பானையை எடுத்து அடுப்பில் வச்சு நல்லா சூடாகணும். சூடு ஆனதுக்கப்புறம் நல்லா மண்பானை சூடு ஏறினதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றணும். ஃபஸ்ட்டு நல்லா சூடேறட்டும் பானை. பானை நல்லா மண்பானை சூடேறிடுச்சு. சூடேறினதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றணும்.
எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் கடுகு உளுந்து போடணும். கடுகு வெடிச்சிருச்சு. கடுகு வெடிச்சோடனே கருவேப்பிலை போடணும். அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருந்த பாவக்காயை எடுத்து இதில் போடணும். வதக்கி வச்சுருந்தோம்ல அந்த பாவக்காய் ஃபுல்லாக போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் லைட்டாக கிண்டி மட்டும் விடணும். லைட்டாக, ரொம்ப கிண்டக்கூடாது, லைட்டாக மட்டும் கிண்டணும். லைட்டாக கிண்டினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, தேங்காய், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வதக்கி நல்லா அரைச்சி வச்சுருந்ததை எடுத்து இதில் ஊற்றணும். ஊற்றிட்டு இதில் தேவையான அளவு லைட்டாக, ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். லைட்டாக தான் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி லைட்டாக கொதி பிடிச்சதுமேனு நம்ம எடுத்து புளி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை கரைச்சி இதில் ஊற்றணும். பாருங்கள், லைட்டாக தான், கொஞ்சமாக தான் ஊற்றணும். இப்போ நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு கொதி பிடிச்சி நல்லா சுண்டி நல்லா வேகணும். பாருங்கள், பாவக்காய் இது நல்லா கொதித்து நல்லா வெந்து சுண்டுனா குழம்பு நல்லா சுவையாக இருக்கும். கொதிச்சதுக்கப்புறம் உங்களை காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா குழம்பு கொதிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. நம்ம பாவக்காயை வதக்கும் போதே உப்பு போட்டனால இப்போ வந்து அதிகமாக உப்பு சேர்க்கக்கூடாது. லைட்டாக கொஞ்சம் இந்த அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க லைட்டாக. நீங்கள் தண்ணி அந்த மசாலா அதெல்லாம் போட்டு எந்த அளவு தண்ணி ஊற்றிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. பத்தலைனா நல்லா கொதி பிடிச்சா வேகட்டும். நல்லா குழம்பு கொதிச்சு நல்லா சுண்டிருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா சுண்டிருச்சு. மண்பானையில் வைக்கிறதுனால சுவையும் அதிகமாக இருக்கும். பாவக்காய் கசக்காது, தேங்காய் இதெல்லாம் சேர்த்தனால. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.